வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ்த்தேனீ சுக சா பேசுகிறேன். நண்பர்கள் ரெண்டு விஷயம் கேட்டிருந்தாங்க. ஒன்று, sir maths provisional selection list பற்றி கொஞ்சம் போடுங்க சார்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக அடுத்த மாதம் பணி ஆணை சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நடந்து முடிஞ்சிரும்னு சொன்னோம். நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, எப்படி சார் உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, 1/8/2024 நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளியிலும் ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் ரெடி பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் அந்த 21, 22, 23 அந்த தேதி ஆகஸ்ட்டில் ஒவ்வொரு பள்ளியிலேருந்து சிஓ ஆஃபீஸ்க்கு அந்த ஃபிக்சேஷன் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அதில் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒருவேளை பள்ளியில் அதிகமான ஸ்ட்ரென்த்து இருந்து ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு ஆள்கள் போட்டுக்கலாமா, தமிழோ ஆங்கிலமோ இங்கிலீஷோ கணக்கோ சயின்ஸோ இதில் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஆட்கள் இல்லைன்னா நாங்கள் போட்டுக்கலாமான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ முடிஞ்ச வரையும் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இல்லை அடுத்த மாதம் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், பணி ஆணை கொடுத்துருவோம் பிடிக்கு. அதனால் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ எதுவும் வேக்கண்ட்டு எதுவும் போட வேண்டாம், நிறுத்தி வைங்க, கண்டிப்பாக அடுத்த மாதத்தில் இது உறுதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, மேக்ஸ் பற்றி கேட்கும் பொழுது மொத்தம் உங்களுக்கே தெரியும் 326 பேர். அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா பெண்கள் வழக்கம் போல் 65.34%, ஏறத்தாழ 213 பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பொறுத்த வரைக்கும் 34.66%, ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 116 பேர், 113 பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிசியில் 124 பேருங்க, 38.03%. எம்பிசியில் 88 பேர், 26.99. பிசிஎம்மில் 14, 4.29. எஸ்சியில் 70 பேர், 21.47. எஸ்சிஏல 10, 3.06. எஸ்டியில் 20 பேர், 6.13. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓரளவுக்கு கலந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் செகண்ட் கிரேடில் பார்த்தீங்கன்னா 24 பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. எங்கடா அதில் ஜிடிஏ காண நினைக்காதீங்க, ஜென்ரல் கோட்டாவிலையும் BC, MBC, BCM, SC, SC, எஸ்டிலாம் கலந்துருப்பாங்களே, எல்லாமே கலந்து போட்டிருக்கு. அதை நல்லா பார்த்துங்க. விரைவில் நல்ல செய்தி வரும், காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி.